எப்ப பாப்பா பாப்பா வெளிய தலை காட்ட முடியல, வெயில் பொழந்து கட்டி ரவுண்ட் அடிக்குது. சபா, ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா?
ஒன்றும் அவசரம் இல்லை. ரெண்டு நாளோ இல்லை ஒரு வாரமோ ஒரு மாசமோ டைம் எடுத்துக்க. பொறுமையா சொன்னா போதும்.
நான் பாட்டு பாடினேன், நீங்க தமாஷு பண்ணதிய.
அடிச்சு பல்லுகளெல்லாம் தவுத்துருவேன் பத்துக்க. பின்னால முளவு வத்தல் அப்படியே சிந்தி கிடக்கு, அதை எடுத்து சரியா வைக்கலாம். ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ஊஞ்சாலத்தை கெட்டி தந்ததே தந்தேன். பெட்ரூம்ல இருக்க வேண்டிய தலவாணி எல்லாம் அங்க வந்து கிடக்கு. ஒரே ஆட்டமும் பாட்டமும் நொறுக்கு தீனி தின்னுவலையும். பாட்டி, உள்ள போய் முதல்ல வேலையை பாரு.
எப்பா, இந்த வீட்ல கல்யாணம் பண்ணி வந்ததே வந்தேன், வாயை திறந்தா குற்றம், பாட்டு பாடுனா குற்றம், சோறுதுனா குற்றம், எல்லாமே குற்றம். உங்க கண்ணு முன்னால வரலப்பா, நான் எங்கேயாவது போய் தொலைஞ்சிரேன்.
போ போ, முதல்ல அதை செய். கொஞ்ச நேரம் நிம்மதியாட்டாவது இருக்கலாம்.